வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு குடல் இறக்கம். அதாவது ஒருவருக்கு வந்து குடல் இறக்க பிரச்சனை அப்படிங்கிறது வருமா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல ராகு இருந்து ஆறாம் அதிபதியோட ராகு சம்மந்தப்பட்டு இருந்து செவ்வாயினுடைய எட்டாம் பார்வையாக அந்த ராகு பார்க்கப்பட்டார். அதாவது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அல்லது ஆறாம் அதிபதியுடன் இணைந்த ராகுவை எட்டாம் பார்வையாக செவ்வாய் பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து குடல் இறக்க பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வருங்க. ஒன்று, அதுக்காக வந்து அவங்க அறுவை சிகிச்சைங்கிறது செய்யக்கூடிய அளவுக்கு நிலை வந்து கண்டிப்பாக உருவாகும் சம்மந்தப்பட்ட தசையில். அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு இருக்காருன்னு வைங்களேன், அல்லது எட்டாம் இடத்து அதிபதியோடு ராகு இணைந்திருக்காரு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஜாதகத்தில் இருந்து செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையாக அந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்வை செய்தால் கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட நபர் வந்து விபத்து அல்லது கண்டம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில், அதாவது அடிபட்டு வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் வெளியில் வர அளவுக்கு அடிபட்டு ஒரு கோரமான விபத்து அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு மரணம் அடைவார் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.